2 வாரம் கொடுத்தவர் 2 நாள்லேயே குண்டு வீசுவதற்கு என்ன காரணம்? ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னுக்கு பின் முரணாகவே அவர் ஆட்சி பதவியேற்ற பிறகே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பதவியேற்பதற்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இந்த தடவை முதல் முறையாக அவங்களுடைய 3 வான் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடித்து விட்டு ஈரானுடைய ஏவுகணைகள் போய் வந்து தாக்கியிருக்கிறது. அஃபிஷியல் அவங்க கொடுத்த கணக்கே வந்து 24 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. பல கட்டிடங்கள் வந்து தகர்க்கப்பட்டிருக்கிற வீடியோக்கள்லாம் வந்து வந்திருக்குது. இந்த போரை வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ந்து நடத்த முடியுமா அப்படின்னா நடத்த முடியாது.
ம்
ஏன் நடத்த முடியாது அப்படின்னு சொன்னால், அப்போ அமெரிக்கா வந்து காலியாக இருக்கக்கூடிய அணுசக்தி மையங்களை தான் வந்து தாக்கி இருக்குது.
ம்
ஆனால் முன்னாடியே ஈரான் எச்சரித்தது என்னென்னா, எங்களை தாக்கினால் நீங்கள் வந்து விபரீத விளைவுகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க.
ம் ம்
ஈரான் வந்து இப்போ என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தா, 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து வச்சுருக்கிறாங்க. இதன் மூலமாக விரைவிலே அவர்கள் அணுகுண்டு உருவாக்கி விடுவார்கள், அது மத்திய கிழக்கில் பதற்றம் ஏற்படும், இப்படி வந்து பேசுகிறாங்க. இதே இந்த விளக்கெண்ண வெண்ணெய்கள் போர் என்பது வந்து தேவையில்லாமல் ஈரான் மீது திணிக்கப்பட்ட ஒரு ஆதிக்க போர் தான். அந்த போருக்கு வந்து அமெரிக்கா வந்து துணை போயிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறை வந்து செய்திருக்கிறது. அதனால் ஈரான் வந்து இப்போ ஹொர்முஸ் நீரிணையை மூடுனா கூட அது அமெரிக்காவுக்கு தான் பிரச்சனை.
ம்.
உலக நாடுகள்லாம் யார்கிட்ட கேட்பாங்க?
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய வார அப்டேட்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு NATHAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம் ஈரான் இஸ்ரேல் வார் பற்றி. அதோட அப்டேட்டாக நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. மிக முக்கியமாக ஈரானுடைய 3 அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் அப்படின்றது சாதாரண தாக்குதலாக இல்லாமல் அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு ஏர் டிராப் மூலியமாக நடந்திருக்கு. அதற்கு ஒரு பெயர் கூட வச்சுருக்காங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இதுவாக அது பார்க்கப்படுகிறது. ஈரான் இதற்கு என்ன செய்ய போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஈரான் கண்டிப்பாக இதற்கான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இஸ்ரேல் மீதான தாக்குதலாகவும் இருக்கும்ன்றது ஒரு பதிலாக இருக்குது. எதற்காக அமெரிக்கா இப்போ உள்ளே வந்திருக்கு? அமெரிக்கா ஈரான் மீது போர் தொடுப்போமா இல்லையா அப்படின்றத நாங்கள் ஒரு 2 வாரத்தில் சொல்லுவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ஆனால் அதிரடி நடவடிக்கையாக இப்படி செஞ்சுட்டு அதுக்கு ஒரு இன்டர்வியூவும் கொடுக்குறாரு, இது ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ கொடுக்குறாரு. உண்மையிலேயே என்ன நடந்தது, என்ன விதமான தாக்குதல், இது அடுத்த கட்டத்தை எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஏன்னா எல்லாரும் பெரிய பெரிய வல்லுநர்கள் எல்லாரும் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது மிகப்பெரிய போராக வெடிக்க போகுது அப்படின்றது தான் எல்லாருடைய பயமாகவும் இருக்குது. எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நீங்கள் சொன்னது போல் ட்ரம்ப் வந்து 2 வாரத்தில் நாங்கள் முடிவு தெரியணும், பேச்சுவார்த்தைக்கு வரணும், ஈரான் சரண்டர் ஆகணும், இப்படி பேசிகிட்டு இருந்தார். 2 வாரம் கொடுத்தவர் 2 நாள்லேயே குண்டு வீசுவதற்கு என்ன காரணம்? ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னுக்கு பின் முரணாகவே அவர் ஆட்சி பதவியேற்ற பிறகே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பதவியேற்பதற்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், make America great again, America வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி போர்களில் சிக்கி செலவழிச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் இனிமேல் செலவழிக்க மாட்டோம், எந்த போருக்கும் நம்ம வந்து செலவழிக்க முடியாது, நேட்டோ நாடுகளுக்காக இனிமேல் நாம் வந்து செலவு பண்ணுறதை வந்து செய்ய மாட்டோம், அதை நேட்டோ நாடுகள் தான் வந்து செய்யணும், அந்த சுமையை நாங்கள் எடுக்க முடியாது, இப்படி பேசிக்கிட்டு இருந்தார். உக்ரைன் வாரை வந்து ஒரு நாளில் நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னார். காசாலையும் போர் நிறுத்தம் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். இது எதுவுமே வந்து நடக்கலை. இன்னொரு புறம் ட்ரம்போட வந்து வரி போர்னால அவருக்கு வந்து உலகம் முழுவதும் ஒரு கெட்ட பெயர் வந்து ஏற்பட்டிருக்குது. உள்நாட்டிலையும் அதிருப்தியும் எதிர்ப்பு குரலும் ஏற்பட்டிருக்குது அமெரிக்காவிலேயே.
அமெரிக்காவிலேயேவா? எதனால் அமெரிக்காவில் அவருக்கு எதிர்ப்பு குரல்?
ஏன் எதிர்ப்பு குரல் அப்படின்னு சொன்னால், இந்த வரிப்போர்னால வந்து அமெரிக்காவில் வந்து பொருட்களுடைய விலைவாசி வந்து உயர்ந்திருக்கிறது. அதே போல் வந்து பணவீக்கம் வந்து அதிகரிச்சிருக்கிறது, வேலை இழப்பு வந்து அதிகரிச்சிருக்கு, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய வரி உயர்ந்ததுனால அமெரிக்க மக்கள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து முன்னாடி எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதை விட ஒரு 10-20% அதிக செலவு பண்ண வேண்டிய சூழல். அதன் பிறகு வந்து எலான் மஸ்க் இருந்த அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அதன் மூலமாக வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்டில் வந்து ஆட்குறைப்பு செய்கிறாங்க. அதனால் தொழிலாளர் சங்கங்கள் இவங்களுடைய எதிர்ப்பு. அதன் பிறகு வந்து அங்கே இருக்கக்கூடிய அகதிகளை வந்து வெளியேற்றும் நடவடிக்கை, அதற்கு எதிர்ப்பு. லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து பெரிய கலவரமே நடந்தது. இப்படி உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருந்த ட்ரம்ப் வந்து அதை திசை திருப்பும் விதமாக இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார் அப்படின்றது ஒரு காரணம். இரண்டாவதாக, இஸ்ரேலை வந்து எந்த அதிபர்களாக இருந்தாலும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அமெரிக்கா வந்து தீவிரமாக ஆதரிக்கிறது, பணம் கொடுக்கறது, ஆயுதம் கொடுக்கறது, இது எல்லாமே நடந்திருக்குது. அதை வைத்து பார்க்கும்போதும் வந்து ட்ரம்ப் வந்து என்னுடைய நடவடிக்கை அதன் மூலையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது வந்து இஸ்ரேலால் வந்து அந்த அணுசக்தி மையங்களை முற்றிலும் அழிக்க முடியவில்லை.
அவங்கள்ட்ட அந்த வல்லமை இல்லையா?
அந்த வல்லமை இல்லை, அந்த ஆயுதங்கள் இல்லை, அந்த வெடிகுண்டு இல்லை.
அப்போ அவங்களுக்காக அமெரிக்கா செஞ்சதுன்னு எடுத்துக்கணுமா அதை?
ஆமாம், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மேலே போய் குண்டு வீசிட்டு வந்துடுவாங்க. ரெண்டாவது, இதற்கு முன்னெப்போதும் இல்லாத வரைக்கும் வந்து இஸ்ரேல் வந்து திருப்பி தாக்கப்பட்டிருக்குது.
ம்
இதற்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து பல போர்களில் ஈடுபட்டிருந்தாலும் அதனால் இஸ்ரேலுக்குள்ள சேதாரம் இல்லை. இந்த தடவை முதல் முறையாக அவங்களுடைய 3 வான் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடித்து விட்டு ஈரானுடைய ஏவுகணைகள் போய் வந்து தாக்கியிருக்கிறது. அஃபிஷியல் அவங்க கொடுத்த கணக்கே வந்து 24 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. பல கட்டிடங்கள் வந்து தகர்க்கப்பட்டிருக்கிற வீடியோக்கள்லாம் வந்து வந்திருக்குது. இந்த போரை வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ந்து நடத்த முடியுமா அப்படின்னா நடத்த முடியாது.
ம்
ஏன் நடத்த முடியாது அப்படின்னு சொன்னால், முதல்ல செலவு. நீங்கள் ஒரு ஏர் டிஃபென்ஸில் வந்து ஒரு இதை தடுத்து நிறுத்திங்கனாலே அதுவே வந்து சில லட்சம் டாலர்கள் வந்து செலவு
இல்லை, அந்த அளவுக்கு தெரியாமல அவங்க போரில் இறங்கியிருப்பாங்க. இவ்வளோ இது நம்ம பண்ண முடியாதுன்னு. ஏன்னா அமெரிக்கா பேக்கப் பண்ணுதுன்றது ஒரு இது இருக்கு இல்லையா? அவங்களுக்கு செலவு பண்ணுவாங்க இல்லையா?
எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து இஸ்ரேலுடைய நோக்கம் வந்து அங்கே வந்து ஆட்சி மாற்றம்.
ம்
அதாவது வந்து அவர்களுடைய அணுசக்தி மையங்களை முற்றிலும் அழிக்க முடியாது, இராணுவத்தை முற்றிலும் அழிக்க முடியாது.
ம்
ஆனால் நம்ம போடுகின்ற குண்டுகள் பிரச்சனைகள் காரணமாக வந்து ஈரானில் வந்து ஒரு அதிருப்தி கலகம் ஏற்பட்டு வந்து ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னு இஸ்ரேல் வந்து நினைக்குது. இந்த போரை வந்து இதற்கு மேல் அவர்கள் தொடர்ந்து நடத்த முடியாது. சுப்ரீம் லீடர் வந்து அலி கோமேனியை வந்து கொல்வதற்கு வந்து இஸ்ரேல் திட்டம் போட்டதாகவும் அது அமெரிக்கா வந்து அதை மறுத்து விட்டதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அதனால் வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை வந்து மாற்ற முடியலை. அதனால் எவ்வளோ நாள் தான் நீங்கள் போர் நடத்துவீங்க? இப்போ இஸ்ரேல்லையே வந்து வீடுகளை திறந்து வெளியே போனவங்க வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க இந்த ஈரானுடைய ஏவுகணைகள்னால. இந்த சூழல் வந்து தொடர்ந்து நீடிக்க முடியாது. இந்த சமயத்தில் தான் அமெரிக்கா வந்து கரெக்டான டைம் வந்து பார்த்து வந்து அடிச்சிருக்கிறாங்க. அந்த B-2ன்ற விமானங்கள் வந்து கிட்டத்தட்ட 12,000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்கும்.
ம்
இடையிலேயே அவங்க வந்து ரீஃபியூல் பண்ணி டேங்கை நிரப்பிட்டாங்கன்னா இன்னும் அதிக தூரம் வந்து பறக்கும். அதில் அந்த B-2 விமானங்கள் வைத்திருக்கிற அந்த பங்கர் பஸ்டர் வெடிகுண்டினுடைய எடை வந்து 13,600 கிலோமீட்டர். அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு பூமியை வந்து ராக்கெட்டை மாதிரி தொலைச்சிட்டு வந்து போய் ஒரு 60 மீட்டரில் வந்து வெடிக்கும்.
ம்
வெடிக்கும்போது அதனுடைய வெடிமருந்தின் எடை மட்டும் 2500 கிலோ. இவங்க வந்து இந்த 3 இடங்களில் வந்து ஒரு இடம் வந்து மலையில் வந்து வச்சுருக்காங்க ஈரான். அது வந்து கிட்டத்தட்ட 80 மீட்டர் ஆழத்தில் வந்து அந்த அணு ஆயுத அணுசக்தி மையம் இருக்கிறது. அதனால் வந்து இஸ்ரேலுக்கு உதவும் விதமாக, அவர்களுடைய போரை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக அமெரிக்கா வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இதன் மூலம் வந்து இஸ்ரேலினுடைய வலையில் வந்து அமெரிக்கா சிக்கிருச்சு அப்படின்னும் சொல்லலாம்.
இஸ்ரேலுடைய வலையில அமெரிக்கா சிக்கிடுச்சு.
ஆமாம், என்னதான் ஆதரவு கொடுத்தாலும் என்னதான் இது பண்ணாலும் போரில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு தான் ட்ரம்ப் பேசிகிட்டு இருந்தார்.
ஓகே. ஆமாம்.
அப்படி பேசிக்கிட்டு இருந்த ட்ரம்பே இன்னைக்கு வந்து போரில் வந்து கலந்துக்கிட்டாருன்றது அமெரிக்காவிலேயே பல செனட் உறுப்பினர்கள், குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்டு ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் நிறைய பேர், ஊடகங்கள் எல்லாருமே வந்து இந்த போரில் தேவையில்லாமல் அமெரிக்கா தலையிட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது தலையிட்டதோடு வந்து நிற்க போகிறதில்ல, இதனுடைய எதிர்விளைவுகளையும் அவங்க வந்து சந்திக்கணும்.
இல்லை தான், இப்போ அமெரிக்கா கிட்ட இப்படி ஒரு பஸ்டர் பங்கர்ன்ற மாதிரியான குண்டு வீசக்கூடிய இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, கருவிகள்லாம் இருக்குது அப்படின்னா, ஈரான் எப்படி சமாளிக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. அமெரிக்காவை ஈரான் சமாளிக்குமா இல்லை ஈரானை அமெரிக்கா சமாளிக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குது. இதை எப்படி பார்க்கணும்?
ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அணுசக்தி மையத்தில் இருக்கக்கூடிய கருவிகள், உபகரணங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அதை அகற்றி விட்டோம், அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
இதுதான் வந்து ஈரான் சொன்னது. பல நாட்டு வல்லுநர்களும் சரி, சர்வதேச அணுசக்தி முகமையாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ரேடியேஷன் கதிர்வீச்சு என்பது வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
கதிர்வீச்சு இல்லை அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து அங்கே செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இதெல்லாம் வந்து அங்கே இல்லைன்றதை வந்து எடுத்துக்கலாம். அதனால் ஈரான் வந்து முன்னாடியே இப்போ சமீபத்தில் வந்து ஒரு சேட்டலைட் இமேஜ் படி சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு 15-16 லாரிகள், பிரம்மாண்டமான லாரிகள் வந்து நின்று பொருட்களை எடுத்துகிட்டு போனதாக சேட்டலைட் படமெல்லாம் வந்து வந்திருக்கு. அப்போ அமெரிக்கா வந்து காலியாக இருக்கக்கூடிய அணுசக்தி மையங்களை தான் வந்து தாக்கி இருக்குது.
ம்
ஆனால் முன்னாடியே ஈரான் எச்சரித்தது என்னென்னா, எங்களை தாக்கினால் நீங்கள் வந்து விபரீத விளைவுகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க.
ம் ம்
ஈரான் வந்து இப்போ என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தா, மத்திய கிழக்கில் மட்டும் மொத்தம் 19 அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்குது. 50,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க வீரர்கள் இருக்காங்க. அது துருக்கி, எகிப்து, கத்தாரு, பஹ்ரைன், சவுதி அரேபியா, அமீரகம், எந்த நாடு எடுத்துக்கிட்டிங்கனாலும், அப்புறம் ஈராக்கு, சிரியா, எல்லா நாடுகள்லையுமே அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்குது, வீரர்கள் இருக்கிறாங்க. இது போக செங்கடலாக இருக்கட்டும், இந்திய பெருங்கடலாக இருக்கட்டும், இங்கே வந்து அமெரிக்க போர்க்கப்பல்கள் வந்து இருக்குது. இந்த தாக்குதலில் வந்து அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள்ல இருந்தும் ஏவுகணைகள் வந்து வீசியிருக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் இருக்கும்போது ஈரான் வந்து இதை தாக்கினாலோ அல்லது ஈரானுடைய ஆதரவு பெற்ற குழுக்கள் வந்து சிரியாவில் இருக்கிறாங்க, லெபனானில் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து ஏமனில் வந்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க, அவங்களும் கொடுத்துருக்காங்க, அமெரிக்க கப்பல் வந்தால் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அவங்களுமே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆமாம்.
இப்போ இப்படி இவங்க ஏதாவது வந்து தாக்கி வந்து ஒரு சேதம் ஏற்படுத்தினா அமெரிக்கா என்ன செய்ய போகுது?
ம்.
ஈராக்கு, ஆப்கானிஸ்தான் மாதிரி ஈரானில் வந்து நீங்கள் நேரடியாக படையை இறக்க முடியாது. இறக்கி வந்து அந்த நாட்டை வந்து கைப்பற்ற முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஆப்கானிஸ்தானை விட ஈராக்கை விட ஈரான் வந்து பெரிய நாடு, பெரிய படைபலம் கொண்ட நாடு, கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து இருக்கக்கூடிய நாடு. அது தரைவழி தாக்குதலை நீங்கள் வந்து எடுக்க முடியாது. திரும்ப திரும்ப குண்டு தான் நீங்கள் போட முடியும். சரி, அந்த குண்டையும் எங்கே போடுவீங்க? அணுசக்தி மையங்கள் போட்டாச்சு. இஸ்ரேல் வந்து தொடர்ந்து நாங்கள் இராணுவ நிலைகளை தாக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து அந்த ஜூன் 13ஆம் தேதி இராணுவ தளபதிகளோ அணு விஞ்ஞானிகளோ கொல்லப்பட்ட பிறகு உடனே குறுகிய நேரத்திலேயே வந்து அதற்கு ஆட்கள் போடப்பட்டு ஈரான் வந்து பதில் தாக்குதலை வந்து துவங்கிருச்சு.
ஆல்டர்னேட் ரெடியாக வச்சுருக்காங்க.
ஆமாம், ரெடியாக வச்சுருக்கிறாங்க, தாக்குதலையும் தொடங்கிட்டாங்க.
ம்.
இதை வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் எதிர்பார்க்கல.
ஓகே.
அடுத்தபடியாக வந்து ஈரானுடைய இப்போ பிரச்சனை வந்து என்னென்னா, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்கினால் அது அங்கே இருக்கக்கூடிய நாடுகளோட ஒரு முரண்பாடு வரும்.
ம்.
அது சவுதி அரேபியாவோ பஹ்ரைனோ கத்தாரோ அல்லது துருக்கியோ எகிப்தோ இவங்க மேலே வந்து ஒரு முரண்பாடு வரும். அதை வந்து ஈரான் வந்து விரும்பவில்லை. அங்கே இருக்கிற அமெரிக்க பேஸாக இருந்தால் கூட தாக்குனா வந்து அது அந்த நாட்டுக்கு பாதிப்பு தானே. இப்படி ஒரு சிக்கல் வந்து இருக்குது. அதனால் ஒரு ப்ராக்சி குழுக்கள் மூலமாக வந்து தாக்கலாம், அதற்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது வந்து பாரசீக வளைகுடாவையும் இந்திய பெருங்கடலையும் இணைக்கக்கூடிய அந்த ஹொர்முஸ் ஜலசந்தி, அது வந்து 3 கிலோமீட்டர் அகலத்தில் இருக்குது.
ஆமாம், அதை மூடலான்னு சொல்லி ஈரான் நாடாளுமன்றமே வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இப்போ ஓமனும் வந்து ஈரானுக்கு இடையில் 3 கிலோமீட்டர் அந்த ஜலசந்தியை ஈரான் மூடிவிட்டால் நீங்கள் உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த எண்ணெய் வர்த்தகம் என்பது வந்து 3இல் 1 பங்கு வந்து பாதிக்கும்.
ம்.
இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் வந்து அந்த வழியாகத்தான் எண்ணெய் வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இது தடைப்பட்டால் உலகளாவிய ஒரு நெருக்கடி, கச்சா எண்ணெயுடைய விலையேற்றம் இது எல்லாம் வந்து அதிகரிக்கும். இது ஒன்று. இப்படி இந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது உலக அரங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வளைகுடா நாடுகள் வந்து இதை கண்டிச்சிருக்கிறாங்க. இது வந்து இதுக்கு மேலே வந்து போர் வந்து தொடரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சீனாவும் ரஷ்யாவும் வந்து அமெரிக்காவை வந்து கண்டிச்சிருக்காங்க. இது யூஎன் சார்ட்டர் படி இது வந்து இது தவறு, ஒரு நாட்டினுடைய இறையாண்மை மீறி வந்து நீங்கள் தாக்கியிருக்கிறீங்க அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, ஈரானும் சைனாவும் வந்து வெளியே எப்படி அறிக்கை விட்டாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவங்க ரகசியமாக ஆயுதங்களை வந்து கொடுக்குறாங்கன்னு வைங்க, அப்போ என்ன பண்ணும் அமெரிக்கா?
ம்.
இதற்கான வாய்ப்பு இருக்குது இல்லை.
ஆமாம்.
அதுவும் இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் உதவி வந்து செய்ய முடியும். உக்ரைன் போரில் வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஈரான் வந்து நிறைய ட்ரோன் சப்ளை வந்து வழங்கியிருக்கிறது. அதே போல் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சீனா வந்து விமானங்கள்லேருந்து ஏவுகணைகள் வரைக்கும் பல ஆயுதங்களை வந்து வழங்கியிருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்படி அதை மறைமுகமாக உலக நாடுகள் வந்து பிரிந்து நிருந்து சண்டை போடுவதை நோக்கி வந்து போகலாம். அதனால் அமெரிக்கா தேவையில்லாமல் ஈரானை வந்து வம்புக்கு இழுத்து மத்திய கிழக்கில் வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்கி இந்த எண்ணெய் வர்த்தகம், எண்ணெய் விலை உயர்வு, இப்படி பொருளாதார நெருக்கடி, பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை வந்து இருந்திருக்குது.
ம்
ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிமுட்டாள் என்பதை வந்து மீண்டும் நிரூபிச்சிருக்கிறார். ஒழுங்காக பேச்சுவார்த்தைக்கு வந்து வந்த ஈரானை 5 ஆண்டுகளாக வந்து 5 சுற்று பேச்சுவார்த்தை நடத்தி 6வது சுற்று பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுன்னா வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் தாக்குது. அப்போ இஸ்ரேலை கண்டிப்பதற்கு வக்கற்ற அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்க போகுது, 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து வச்சிருக்கிறாங்க, இதன் மூலமாக விரைவிலே அவர்கள் அணு குண்டு உருவாக்கி விடுவார்கள், அது மத்திய கிழக்கில் பதற்றம் ஏற்படும், இப்படி வந்து பேசுகிறாங்க. இதே இந்த விளக்கெண்ண வெண்ணெய்கள் இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட 60-70 அணு ஆயுதங்களை வைத்திருப்பதை பற்றி வாய் திறக்கலை.
ம்
ஈரான் வந்து இஸ்ரேல் வந்து அணு ஆயுதங்களை வந்து வச்சிருக்கு. அது மாதிரி அந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, NPT, அதில் வந்து இஸ்ரேல் கையெழுத்திடல, ஈரான் கையெழுத்து போட்டிருக்கு.
ம் ம்
அப்போ மத்திய கிழக்கில் பதட்டம் வருது அப்படின்னு சொன்னால் அது இஸ்ரேலால் தான் வருது. இஸ்ரேலில் தான் அணுகுண்டு இருக்குது. இஸ்ரேல் அணுகுண்டு வீசுவதற்கு கூட தயங்காத ஒரு ரவுடி நாடு தான். அப்படி இருக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டிக்காமல் பேச்சுவார்த்தைக்கு ஒழுங்காக வந்து NPTயில் கையெழுத்து போட்ட ஈரானை வந்து தேவையில்லாமல் தாக்கி இவர்கள் ஒரு முரண்பாட்டை வந்து தோற்றுவித்திருக்கிறார்கள். இது வந்து ட்ரம்பினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய முழு தோல்வியை காட்டுகிறது அப்படின்றத அடுத்த முடியும்.
இப்போ நேரடியாக ஈரான் அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை மீண்டும் இஸ்ரேல் மீதான தாக்குதலாக தான் அது? ஏன்னா அவங்களுடைய தாக்குதல்ன்றது அமெரிக்கா மேலே இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி தாக்க முடியுமா?
அதான் இந்த 19 இராணுவ தளங்களை தாக்க முடியும்.
ம்
அப்புறம் வந்து கப்பல் படைகள், நீர்மூழ்கி கப்பல்கள் இதை வந்து தாக்க முடியும். இதை இந்த ஹர்மூஸ் ஜலசந்தி மூடி அதன் வழியாக அமெரிக்க கப்பல் வருதுன்னா அதை வந்து தாக்க முடியும். இப்படி பல வகைகளில் வந்து ஈரானுக்கு வந்து தாக்குறதுக்கான வழி இருக்குது. ஆனால் அவங்க வந்து வளைகுடா நாடுகளோட முன்னாடி ஈரானுக்கு வந்து ஒரு சுமூக உறவு இல்லை. ஆனால் சமீப ஆண்டுகளாக சவுதி அரேபியாவோ மற்ற நாடுகளோட வந்து ஈரான் வந்து ஒரு சுமூக உறவை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறது. அது வந்து டிஸ்டர்ப் ஆக வேண்டாம் என்பதற்காக இந்த அமெரிக்க இராணுவ தளங்களை விடலாமே தவிர மற்றபடி வந்து இல்லை, அதையும் மீறி வந்து இப்போ இஸ்ரேல் வந்து இன்ன வரைக்கும் போர் நிறுத்தலை.
ம்
தொடர்ந்து விமானங்கள், இஸ்ரேலிய விமானங்கள் வந்து ஈரானில் போய் குண்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் 400க்கும் மேற்பட்ட ஈரானிய மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, விஞ்ஞானிகளோ அந்த இராணுவ தளபதிகளோ உள்ளிட்டு.
இல்லை, ஒட்டுமொத்தமாக 900க்கு மேலே சொல்கிறாங்க.
ஆமாம், அஃபிஷியல் கவுண்ட் வந்து 400க்கு மேலே.
ம்
இஸ்ரேலில் வந்து அவங்க அறிவித்தது 24 பேருக்கு மேலே வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த இஸ்ரேல் இன்னும் தாக்கிக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே.
அமெரிக்கா வந்து என்ன சொல்லுதுன்னா, நீ எங்களை தாக்குனா வந்து நாங்கள் இன்னும் நிறைய இலக்குகள் இருக்குது, அதை தாக்குவோம். அடுத்தது வந்து இவர் சுப்ரீம் லீடரை வந்து அவர் ஆட்சியை வந்து நாங்கள் மாற்றுவோம், இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை வந்து மாற்றுவோம், இப்படிலாம் அமெரிக்கா வந்து மிரட்டல் விடுகிறது. ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சுகிற நாடல்ல. அது ரொம்ப காலமாகவே பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், அதனுடைய எண்ணெய் வர்த்தகம் வந்து வரம்புக்குட்பட்டு செயல்படுவதாக இருக்கட்டும், இது வந்து ஒரு பழக்கப்பட்ட நாடு தான். இதற்கு மேல் இழப்பதற்கு ஈரானுக்கு வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் அமெரிக்காவோ இஸ்ரேலோ இழப்பதற்கு நிறைய இருக்குது. இப்போ காசாவினுடைய நிலைமையை பாருங்கள். 56,000 மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் படுகாயமடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ காசாவில் இருக்கக்கூடிய அந்த சிச்சுவேஷன் இஸ்ரேலில் சில பகுதிகளிலேயாவது வந்து ஈரான் நினைத்தால் ஏற்படுத்த முடியும்.
ம்
அந்த மாதிரி அவங்க ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் வச்சுருக்கிறாங்க. அது ஒலியை விட சில மடங்கு வேகமாக போய் வந்து இஸ்ரேலை வந்து தாக்க முடியும். அதனால் வந்து இந்த போர் என்பது வந்து தேவையில்லாமல் ஈரான் மீது திணிக்கப்பட்ட ஒரு ஆதிக்க போர் தான். அந்த போருக்கு வந்து அமெரிக்கா வந்து துணை போயிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறை வந்து செய்திருக்கிறது. அதனால் ஈரான் வந்து இப்போ ஹொர்முஸ் நீரிணையை மூடுனா கூட அது அமெரிக்காவுக்கு தான் பிரச்சனை.
ம்
உலக நாடுகள்லாம் யார்கிட்ட கேட்பாங்க? நீ போய் தேவையில்லாமல் அவனை குண்டை போட்டு தானே அவன் வந்து மூடி இருக்கிறான்.
இல்லை, அப்படிலாம் மூடுனா மீண்டும் அமெரிக்கா வந்து இன்னும் மூர்க்கத்தனமாக தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
என்ன மூர்க்கத்தனமாக நீங்கள் தாக்கிட முடியும்? திரும்ப திரும்ப ஏவுகணை விமானங்களை வைத்து தான் நீங்கள் வந்து குண்டு போட முடியுமே தவிர ஈரானே உங்களால் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியுமா? இப்போ ஈராக் வந்து படையெடுத்தாங்க, ஆப்கானிஸ்தானை படையெடுத்தாங்க, தரைவழி தாக்குதல் நடத்தினாங்க, அதுவே தோல்வி தானே அடைஞ்சுது. ஈராக்லேயும் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா வெற்றி பெற்றுதா? அமெரிக்கா வந்து தாலிபான்களை ஒழிச்சிட்டு ஒரு பொம்மை அரசாங்கத்தை நியமிக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனால் தாலிபான்கள் தான் அன்றைக்கி ஆப்கானிஸ்தானை வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. இரண்டாவது, நீங்கள் ஈரானிய இஸ்லாமிய புரட்சி 1979 நடந்ததிலிருந்தே ஒரு ஆன்டி அமெரிக்கன் சென்டிமெண்ட் என்பது வந்து ஈரான்கிட்ட வந்து மிக வலுவாக இருக்குது. அதனால் வந்து இவங்க ஈரானை வந்து இவர்கள் குறைத்து எடை போடுகிறார்கள். மக்கள்லாம் அப்படி ஒன்றும் வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக இப்போ இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக கலகம்லாம் செஞ்சு இது பண்ணிட மாட்டாங்க. இப்போவும் தெஹ்ரான்லேயும் ஈரானில் பல நகரங்கள்லேயோ அமெரிக்கா இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் வந்து மக்கள் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொள்கிறத வந்து பார்க்குறோம். ஏன் அமெரிக்காலையும் யூரோப்லேயுமே கூட ஈரான் மீது போர் வேண்டாம் என்ற ஆர்ப்பாட்டங்கள் வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் தான் எரிகிற எண்ணெயில் வந்து எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி வந்து அமெரிக்கா வந்து செயல்பட்டுருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 1979க்கு முன்னாடி வந்து ஷா மன்னர் ஆட்சி தான் ஈரானில் இருந்தது. 1979க்கு முன்னாடி இருந்த அந்த ஷா ஆட்சி என்பது ஈரானில் வந்து அமெரிக்காவை ஆதரிக்கக்கூடிய ஒரு மன்னராட்சியாகத்தான் இருந்தது. அந்த மன்னராட்சி கூட எப்படி கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, 1953 ஈரானில் வந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் இருந்தது, ஒரு பிரதமர் இருந்தார். அந்த பிரதமர் என்ன செய்கிறாருன்னா, ஈரானுடைய அந்த எண்ணெய் வள கட்டமைப்பை வந்து தேசியமயமாக மாற்றுகிறார். அது பிடிக்காமல் வந்து பிரிட்டிஷ் உளவுத்துறை MI6உம் CIAவும் சேர்ந்து அங்கே வந்து ஒரு ஆட்சி கவிழ்ப்பு சதி புரட்சியை நடத்தி அவர்களை நீக்கிட்டு வெளிநாட்டில் இருந்த இந்த ஷா மன்னரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவர் வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஷா மன்னரை எதிர்க்கக்கூடியவர்களோ அமெரிக்காவை எதிர்க்கக்கூடியவர்களோ அவர்கள் மீது ஒடுக்குமுறை, சித்திரவதை, கைது, சிறை இப்படி வந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் 79ல் வந்து மக்கள் வந்து முன்னாடி இருந்த ஐயத்துல்லா கோமேனி அவர் தலைமையின் கீழே வந்து புரட்சி செய்து அதன் பிறகு ஈரான் வந்து இஸ்லாமிய குடியரசாக மாற்றப்பட்டது. அப்போதே ஈரான் வந்து ஆன்டி அமெரிக்கன்றதில் வந்து வலுவாக இருந்தது. ஏன்னா எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா ஈராக்கை ஏவி ஈரானை வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் வந்து போர் செய்ய வைத்தது. ஈராக்குக்கு வந்து நிறைய ஆயுதங்களை கொடுத்தது, ரசாயன ஆயுதங்களை கொடுத்தது. அப்படி கொடுத்தும் வந்து ஈரானை வந்து தோற்கடிக்க முடியலை. சதாம் ஹுசேனே வந்து அமெரிக்கா ஆதரவோடு தான் வந்து போரிட்டார். இப்படி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமெரிக்க எதிர்ப்புணர்வு என்பது ஈரானில் வந்து வலுவாக இருக்கிறது. அதனால் இஸ்ரேல் நினைப்பது போலவோ அமெரிக்கா நினைப்பது போலவோ ஒரு ஆட்சி மாற்றம் அங்கே வரப்போவதில்லை. இதற்கு மேல் இவர்கள் குண்டு வீசி அழிப்பதற்கு அங்கே ஒன்றும் இல்லை. இப்படி இருக்கும்போது இவங்க என்ன செய்வாங்க? போகிற முடிவுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்து திரும்ப வந்து ஈரான் கூட வந்து பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு வந்து செய்யணும். அதனால் அமெரிக்கா வந்து இதுக்கு மேலே வந்து இதை முரண்பாடை பெருசுபடுத்துவதை வந்து செய்ய வந்து வாய்ப்பில்லை.
இல்லை, இந்த மூன்றாம் உலக போருன்ற அந்த வார்த்தை பிரயோகம் இன்னும் உபயோகிச்சுக்கிட்டே இருக்கும், அது வந்துருமோன்ற ஒரு அச்சமும் இருந்துக்கிட்டே இருக்குன்ற ஒரு கவலை இருக்கு இல்லையா? அது உண்மைதானா?
அது வந்து நான் சொன்ன மாதிரி ரஷ்யாவோ சைனாவோ இல்லை நேட்டோ அமைப்பில் இருக்கிற வந்து துருக்கியோ இவங்கெல்லாம் வந்து மறைமுகமாக ஈரானுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு பிரச்சனை. அது வந்து ஒரு ப்ராக்சியான ஒரு உலகப்போர் வருவதற்கு வந்து காரணமாக இருக்கும். ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும்
இல்லை, இப்போ இந்த சீனாவுடைய கப்பல் வந்து நிற்கிது, வடகொரியாலேருந்து ஒரு 6000 பேர் வந்து வந்திருக்காங்கன்ற மாதிரியான செய்திகள்லாம் என்னவா வதந்தியா அல்லது உண்மைதானா?
இல்லை, அது வதந்தியாக கூட இருக்கலாம். ஆனால் சொல்ல வர்றது அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ம்
இப்போ ஈரான் மேலே வந்து இப்படி கை வைக்கிறாங்களே, இதே அமெரிக்கா வந்து வடகொரியா மேலே கை வைக்க முடியுமா? முடியாது. வடகொரியா வந்து 2003 வந்து அந்த NPT அணுசக்தி தடை ஒப்பந்தத்திலேருந்து விலகிருச்சு. விலகிட்டு அணு ஆயுத சோதனைகள், ஏவுகணை சோதனைகள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த வடகொரியா மேலே கை வைக்க முடியாது.
ம்
அதே போல் வந்து ஈரானும் வந்து ஈரான்ட்ட ஏற்கனவே ஏவுகணைகள், வலுவான ஏவுகணைகள் வந்து இருக்குது. அதற்கு நிகராக வந்து அணு ஆயுதங்களும் உருவாக்கிட்டாங்கன்னு சொன்னால் மத்திய கிழக்கில் வந்து நம்முடைய இஸ்ரேலினுடைய ஆதிக்கம், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் வந்து குறைஞ்சு போயிடும் அப்படின்றது தான் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பயம். அதன் பொருட்டு தான் இவர்கள் இவ்வளவு தீவிரமாக குறிவைத்து ஈரானை வந்து ஒழிக்க வேண்டும் என்று வந்து செய்கிறார்கள். ஆனால் அது நிச்சயம் நடக்க போகிறதில்ல.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம், பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.